எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. Railway station பக்கத்தில் இருக்குது கடை, காளமாடு ஸ்டாப்பு. வீடியோ லாஸ்ட்டில் நம்ம கடையும் காட்டுவோம். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்குங்க. சரிங்களா? டெல்லி வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டில் இருக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதுமே வந்து பார்ட்னர்ஷிப் நமக்கு தேவைப்படுதுங்க. 1 லட்ச ரூபாயிலிருந்து நீங்கள் எவ்வளோ ஸ்டார்ட் பண்ணலாங்க? 1 லட்ச ரூபாயிலிருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பார்ட்னர்ஷிப் இந்தியா முழுவதும் பார்ட்னர்ஷிப் தேவைப்படுதுங்க, அனைத்து நகரங்கள்லையும். சரிங்களா? நம்ம டெல்லி, கல்கத்தா, அகமதாபாத்து, மும்பை, ஜெய்ப்பூர் எங்கேயுமே வாங்க முடியாத ரேட்டுக்கு, சூரத்து எங்கேயுமே வாங்க முடியாத ரேட்டுக்கு வந்து நம்ம வந்து கம்மியாக பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம ஈரோடு கடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே ரேட்டுக்கு தான் நம்ம பார்ட்னர்ஷிப் எடுக்கிறவங்களும் அதே ரேட்டுக்கு தான் நீங்கள் சேல் பண்ண போகிறீங்க. இதில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு ஊருக்கு ஒருத்தருக்கு தான் கொடுக்குறோங்க. அதாவது வந்து ஒரு ஊர் மதுரைனா மதுரைக்கு ஒருத்தர், கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூருக்கு ஒருத்தர், திருப்பூர்னா திருப்பூருக்கு ஒருத்தர், அந்த மாதிரி ஒரு ஊருக்கு ஒருத்தர் தான். இது வந்து முழுக்க முழுக்க ஹோல்சேல் பிஸ்னஸ் தாங்க, ரீட்டைல் கிடையாது. நீங்கள் 1 லட்ச ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கலாம். நீங்கள் 1 லட்ச ரூபா போட்டிங்கன்னா நாங்கள் 1 லட்ச ரூபா போடுவோங்க. நீங்கள் 2 லட்சம் போட்டிங்கன்னா நம்ம 2 லட்ச ரூபா போடுவோங்க. நீங்கள் எத்தனை லட்சம் போடுறீங்களோ அத்தனை லட்சம் நம்ம போடுவோங்க. சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு வந்து எல்லாமே நம்ம வந்து உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து உங்கள் இடத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துருவோங்க. அதாவது வந்து நீங்கள் கடை பார்க்குறீங்கன்னு வைங்களேன், ஒரு கடையை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு நீங்கள் வந்து குறைந்தபட்சம் ஒரு பஜார் பகுதியாக இருக்கணுங்க. மெயினாக வந்து இது கடைவீதி பகுதியாக இருக்கணும். கடைவீதி பகுதியில் மெயின் ரோட்டில் கடை இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து கட் ரோடு, சைடு ரோடு, சந்து அந்த மாதிரி இருந்தால் கூட போதும். ஃபஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர் அந்த மாதிரி இருந்தால் கூட போதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்தால் போதுங்க. ஒரு 2000 ரூபா வாடகையிலேருந்து நீங்கள் பார்க்கலாங்க. 2000 ரூபா வாடகையிலேருந்து அதிகபட்சம் ஒரு 5000 ரூபா வாடகைக்குள்ள, ஒரு 10,000 ரூபாயிலிருந்து ஒரு 50,000 ரூபா அட்வான்ஸ்குள்ளே பார்க்கலாங்க. இது மட்டும் தான் நீங்கள் கொடுக்க வேண்டியது. மீதி எல்லாமே வந்து நாங்களே பண்ணிடுவோம். அதாவது வந்து உங்களுக்கு சரக்கு எடுக்கிறதுலேருந்து டிரான்ஸ்போர்ட்டிங், ஜிஎஸ்டி, பேக்கிங்கு, புக்கிங்கு, உங்கள் கடைக்கு வந்து சரக்கு சேர்ற வரைக்கும் நம்மளே எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யார் முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கு தான் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேகமாக இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா இப்போ இருந்து ஆரம்பித்தா தான் கரெக்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வேகமாக வந்து இது பயன்படுத்திக்கிங்க. இந்த பார்ட்னர்ஷிப் அடிப்படையில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இது சிறிய முதலீட்டில் நீங்கள் பெரிய லாபம் சம்பாதிக்கலாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் 1 லட்ச ரூபா போட்டிங்கன்னா ஒரு 15,000 ரூபாயிலிருந்து மாதம் வந்து ஒரு 50,000 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாங்க. அதே நீங்கள் ஒரு 2-3 லட்சம், 5 லட்சம் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா மாதம் 30,000த்துலேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் பண்ணலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இதாக இருக்கு, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு லாபம் கிடைக்குங்க. பிஸ்னஸ் பூராமே நம்மளே கண்காணிச்சுக்குவோம், எல்லாமே உங்களை வழி நடத்திடுவோம். சரக்கு உங்கள் இடத்துக்கு வந்து சேர்ந்துடும். உங்களுக்கு எந்த விதமான டென்ஷனும் இல்லை. நீங்கள் கடையில் உட்காந்துட்டீங்கன்னா மட்டும் போதுங்க, வேறு எதுவுமே பண்ண வேண்டிய. கடையில் உட்காந்துக்கணும், வர்ற பார்ட்டி பார்க்கணும். பார்ட்டி எப்படி வர வைக்கிறது எல்லாமே நம்மளே யூடியூப்பில் வீடியோ போட்டுருவோம். இது என்னென்ன பண்ணணும் என்னங்கிறத நம்மளும் சொல்லிடுவோம். உதாரணத்துக்கு வந்து ஒரு ஊர்னா ஒரு ஊரில் வந்து உள்ள கடைகள் வந்து மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 வியாபாரிகளாவது இருக்கணும். நம்ம டீலர்ஷிப் கொடுக்குற ஊரில் வந்து ஒரு 100 வியாபாரியாவது இருக்கணும்.
ஜவுளி வியாபாரிகள், அதாவது கடைக்காரங்க, பிளாட்ஃபார்மில் விற்கிறவங்க, சந்தையில் விற்கிறவங்க, லைனில் போய் விற்கிறவங்க, இந்த மாதிரி பலதரப்பட்ட ஜவுளி கடைகள் மற்றும் வியாபாரிகள் மொத்தமாக சேர்ந்து ஒரு 100 பேராவது இருக்கணும். இந்த பிஸ்னஸ் நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்க கேட்டிங்கன்னா, அந்த 100 பேருக்கு வந்து நம்மளே விசிட்டிங் கார்டு எல்லாமே அடிச்சு கொடுத்துருவோம், உங்களுக்கு பில் புக்கும் கொடுத்துருவோம், எல்லாமே நம்மளே சேர்ந்தது தான். சரிங்களா? அந்த 100 பேர்த்துக்கும் வந்து நீங்கள் விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு அவங்க நம்பர் வாங்கிக்கணும். அவங்க நம்பர் வாங்கி நீங்கள் குரூப்பில் வந்து அவங்கள ஜாயின்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? அவ்வளோதான் உங்கள் வேலை, வேறு நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. நாங்களே அந்த குரூப்பில் வந்து ஃபோட்டோ போடுவோம். உங்களுக்கு சரக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம் சேலுக்கு. அடுத்து ஃபோட்டோ கரண்ட் அப்டேட் எது எது வருதோ அதெல்லாம் போட்டுகிட்டே இருப்போம். என்னென்ன சரக்கு பார்ட்டி கேட்குறாங்களோ அதை வாங்கி அனுப்பிச்சிட்டே இருப்போங்க. சரிங்களா? இது வந்து பல்லாயிரக்கணக்கான டிசைன்ஸ்கள் வந்து நம்ம வந்து ஏன்னா உற்பத்தி ஆகிற ஊரில் நம்ம உட்காந்துருக்குறோம் ஆஃபீஸ் போட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம பல்காக வாங்குகிறோம். மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லோ மார்ஜினில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து உங்களுக்கு உற்பத்தி ஆகிற ஊரில் இருந்து டைரெக்டாக உங்களுக்கு அனுப்பிச்சிடலாம். ஏன்னா நம்ம கடையில் நீங்கள் வந்து ஒரு 50 லட்சத்துக்கே ஸ்டாக் பண்ணி வச்சிங்கன்னா கூட அவங்க வேறு மாடல் இல்லையா, வேறு மாடல் இல்லையான்னு கேட்பாங்க. அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஸ்டாக் பண்ணிக்கிட்டு மீதி எல்லாமே வந்து கஸ்டமருக்கு வந்து நம்ம வந்து இதில் அனுப்பிச்சிடுறதுங்க. வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணி அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றது. அவங்க எது எது கேட்குறாங்களோ அது எல்லாமே நம்ம தர வச்சு பண்ணிக்கலாங்க. கேஷ் ஆன் டெலிவரி மாதிரி அவங்களுக்கு நம்ம பண்ணிக்கலாங்க. அது எல்லாமே சிறப்பாக பண்ணிக்கலாங்க. இதில் நல்லா ஒரு பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் சாதாரண பார்த்தீங்கன்னா ரீட்டைல் கடை தொடங்கினாலும் கூட இன்றைக்கி ஒரு 5 லட்ச ரூபா இல்லாமல் ஒரு ரீட்டைல் கடை தொடங்க முடியாது. வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்குள்ள சூழல் ரீட்டைல் வியாபாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு கூட வியாபாரம் ஆகிறதில்ல. டெய்லி ஒரு 500 ரூபா சம்பாதிக்கிறதே இன்றைக்கி வந்து பல கடைகள் வந்து அப்படி தான் போயிட்டுருக்கு ரீட்டைல் கடைகள்லாம். ஏன்னா நம்ம ஹோல்சேல் வச்சிருக்கனால ரீட்டைல் நம்மள்ட்ட எடுக்கிறவங்க எல்லாமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி இருக்குது இந்த பிஸ்னஸ்ஸு, என்னங்க கடை வாடகைக்கே கட்ட மாட்டேங்குது, அந்த மாதிரி சூழ்நிலை போயிட்டுருக்கு. நமக்கு வந்து இதில் வந்து அதிகமாக நம்ம கடைக்குன்னு முதலீடு பண்ண வேண்டியதே இல்லை. இப்போ நம்ம ஃபர்னிச்சரோ ரேக்கோ எதுவுமே அடிக்க வேண்டியதில்லை, எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. ஒரு ரூம் மட்டும் வாடகை எடுத்தீங்கன்னா போதும். சிறுசாக பண்ணுறவங்க ஒரு 10க்கு 10 எடுக்கலாம். கொஞ்சம் நல்லா பண்ணுறவங்க ஒரு வீடு மாதிரி வாடகைக்கு எடுத்துக்கலாம். ஒரு 5000 ரூபாயில் ஒரு வீடு மாதிரி, அதாவது பஜார் பகுதியில், கடைவீதி பகுதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அழகாக பிஸ்னஸ் பண்ணலாங்க. எந்த ஒரு செலவும் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களால் பிஸ்னஸ் பண்ண முடியலைன்னா அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம திருப்பி கொடுத்துருவோம். சரிங்களா? திருப்பி கொடுத்துரும், ஸ்டாக் எடுத்துக்குவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பத்திரம் வந்து ஒப்பந்த பத்திரம் நம்ம வாயில் என்னென்ன பேசணுமோ எல்லாமே முறையாக ஒப்பந்த பத்திரம் பண்ணி சைன் பண்ணி தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கடைக்கு GST இருக்குது, எல்லாமே இருக்குது. சரிங்களா? முறையாக உங்களுக்கு எப்படி வந்து பிஸ்னஸில் வந்து லாபம் ஈட்டணும், குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் எப்படி ஈட்டணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லா வழிமுறைகளும் உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு ரீட்டைல் கடையே வச்சிங்கனாலும் ஒவ்வொன்றும் வாங்குறதுக்கும் ஒவ்வொரு பக்கம் போகணும். ஈரோடு ஒரு பக்கம் போகணும், திருப்பூருக்கு ஒரு பக்கம் போகணும், மதுரைக்கு ஒரு பக்கம் போகணும், கோயம்புத்தூருக்கு ஒரு பக்கம் போகணும், சென்னைக்கு ஒரு பக்கம் போகணும். ஒவ்வொரு நாள் கடை லீவ் விட்டு இல்லை கடை ஆள் போட்டுட்டு போகணுங்க. இதுக்கு வந்து அதெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு உட்காந்த இடத்துல எல்லா ஸ்டாக்கும் வந்துடும். பார்ட்டி அங்கேயே வந்துடுவாங்க. நீ உட்காந்த இடத்துல ஸ்டாக்கும் வந்துடும், வியாபாரிகளும் வந்துடுவாங்க. அவங்களுக்கு விற்பனை செய்கிறதுனால ரீட்டைல் கடை மாதிரி நம்ம ஒரு 50 ரூபாய்க்கு விற்கிறதுக்கு ஒரு 100 பீஸ் போட்டு எடுத்து போட்டு காட்ட வேண்டியதெல்லாம் இல்லைங்க. சரிங்களா? சாம்பிள் காமிப்போம், அதிலேயே அவங்க எடுத்துக்குவாங்க. எத்தனை கட்டு வேணும்னு சொல்லுவாங்க, அத்தனை கட்டு போட்டு அவங்களுக்கு பையில போட்டு கொடுத்துட வேண்டியதான். நிறைய எடுக்கிறவங்களுக்கு வெளியூராக இருந்து வர்றாங்க அப்படின்னா புக்கிங் பண்ணி விடுங்கன்னா அந்த ஊர் அட்ரஸ் நம்ம புக்கிங் பண்ணி விட்டுற வேண்டியதான். இந்த வாய்ப்பை வந்து கொஞ்சம் நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இது ஒரு ஊருக்கு ஒருத்தருக்கு மட்டும் தான் கொடுக்க போகிறோம். அடுத்து வர்றது பூரா பண்டிகை காலங்கள் தான். இப்போவே பார்த்தீங்கன்னா திருவிழா காலங்கள்லாம் ஓடிட்டு இருக்கு. அடுத்து ஸ்கூல் சீசனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி 18 இப்போயே சம்மர் ஆஃபர்னு போட்டு சேல் பண்ணுறாங்க. அதனால் இப்போ பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்க டைம் தான் இது வந்து உங்களுக்கு தீபாவளி வரைக்குமே நல்லாயிருக்கும். அடுத்து பொங்கல், நியூ இயரு, அப்புறம் உகாதி, அது இது பண்டிகை வருஷம் 360 நாள் வந்துகிட்டே தாங்க இருக்கும். வியாபாரம் வந்து நம்ம முறையாக சீப்பாக கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட வாங்குவாங்க. நம்ம என்ன ஃபார்முலா நம்ம ஈரோட்டில் பண்ணுறோமோ அதே ஃபார்முலா தான். ஈரோட்டில் என்ன ரேட்டோ அதே ரேட்டு தான். இந்த பிரான்ச்சஸ் நம்ம ஓப்பன் பண்ணுறது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சென்னையிலேருந்து ஒரு கஸ்டமர் ஈரோடு வர முடியல அப்படிங்கன்னா அவங்க சென்னையிலே வாங்கிக்கலாம். அதுக்காக தான் இந்த பார்ட்னர்ஷிப் இந்தியா முழுவதுமே பண்ணுறாங்க. சரிங்களா? தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா ஊர்லேயுமே இந்த பிஸ்னஸ் நம்ம வந்து அமைக்கலான்னு இருக்கோம். அதனால் வந்து நீங்கள் எந்த ஊருக்காரராக இருந்தாலும் உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸ் எனக்கு மெசேஜ் பண்ணி கொடுங்க, பேசுவோம். உடன்படிக்கை ஏற்பட்டால் ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாமே வேலையெல்லாம் முடித்து கடையை ஓப்பன் பண்ணிடலாங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பண்ண ஐடியா இல்லாட்டி கூட உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா சின்ன பொருளாதாரம் வச்சுட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இது வந்து ஒரு நல்ல அரிய வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்மள்ட்ட ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 49 ரூபாயில இருந்துருக்குங்க. அதாவது 10,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் ஃப்ரீங்க. வருஷம் 360 ரூபா இந்த ஆஃபர் போட்டோம். பார்த்தீங்கன்னா ஷர்ட் 50 ரூபாயில இருந்து இருக்குங்க. நம்மள்ட்ட வந்து வெறும் 50 ரூபாயிலிருந்து ஷர்ட்டுங்க. அதே மாதிரி பேண்ட்டு பார்த்தீங்கன்னா 125 ரூபா, ஜீன்ஸ் பேண்ட்டு 125 ரூபாங்க. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஐட்டம். இந்த வீடியோலாம் ஒவ்வொரு என்னென்ன இருக்குன்னு நம்ம சும்மா ஓரலாக காட்டுறோம், பார்த்துக்கோங்க. டாப் வந்து 12 டாப்புங்க. 1 இல்லை 2 இல்லை 12 டாப்பு 399 ரூபாங்க. 12 பீஸ் 399 ரூபா. என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு ஒரு சாம்பிள் மாதிரி காட்டுறோம். அப்புறம் வீடியோலாம் ஃபுல்லாக ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு நாளாக போடுவோம். ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா லெக்கின் இருக்குது. அதே மாதிரிங்க ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது வந்து சும்மா ஒரு இது மாதிரி தான் போடுறோம், உங்களுக்கு சாம்பிள் தான் போடுறோம். என்ன இது வந்து சாம்பிள் ரூம் தான். அங்கே மெயினாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஆஃபீஸ் தான். குடோன் வந்து கீழே 5000 சதுரடியில் குடோன் பெருசாக இருக்குது. நம்ம கடைக்கு ரெகுலராக வர்றவங்களுக்கு தெரியும். சரிங்களா? இது வந்து சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறோம். வெஸ்டர்ன் ட்ரெஸ் பாருங்கள், இது வந்து 49 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுதுங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு 49 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுது.
ஃபுல்லாக மாடல் நிறைய ஃபுல்லாக ஃபேன்சி இருக்குங்க. 10,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீங்க. ஃப்ராக் பார்த்தீங்கன்னா நம்ம 10 ரூபாயிலிருந்தே பண்ணிட்டு இருக்கோங்க. வெறும் 10 ரூபாயிலிருந்து நம்ம ஃப்ராக் தரோங்க. வெறும் 10 ரூபா தாங்க. 10 ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. 10 ரூபாயிலிருந்து ஃப்ராக் தரோம். 10,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீங்க. இப்போ வருஷம் 360 நாள் ஆஃபர் போட்டோங்க. 26 to 36 பசங்க சட்டு வெறும் 5 ரூபாங்க. இது ரெகுலராகவே எப்போவுமே நம்மள்ட்ட கிடைக்கும். அதாவது வந்து இந்த சைஸ் லாஸ்ட் சைஸு ஒரு 7-8 வயசுலேருந்து வருங்க. கட்டுக்கு 6 பீஸுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அனைத்து மாநிலத்திலிருந்தும் வீடியோ போடுவோம். உங்களுக்கு தேவையான ஐட்டங்கள் வந்து அனைத்துமே நம்மள்ட்ட கிடைக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஆர்டர் பேஸ்லேயே பண்ணி தரோம். கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க. நன்றிங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவறியா நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கன்னாலும் பைசரி காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, 2 ஃபோன் நம்பரு, GST number எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர்ற பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம். பாருங்க, முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பார்த்துடலாங்க.